வணக்கம் அனைவருக்கும் ஆஷாட நவராத்திரி நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? உங்கள் எல்லாரையும் பார்த்து ரொம்ப நாளாச்சு. இன்றைக்கி அன்னை வராகிக்கு சிறப்பான இந்த ஆஷாட நவராத்திரிக்காக நான் என்னெல்லாம் ப்ரிப்பரேஷன் பண்ணியிருக்கேன், என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். முதல்ல நான் வாங்கினது ஒரு சின்னதாக ஒரு காப்பரில் ஒரு வராகி அம்மா ஸ்டாச்சு. இது வந்து அபிஷேகத்துக்காக வாங்கினது. ரொம்ப சின்ன சைஸு, ஆனால் ரொம்ப ஷார்ப்பாக காப்பரில் ரொம்ப அழகாக இருப்பாங்க. என்கிட்ட பிராஸில் பெரிய ஸ்டாச்சுவும் இருக்குது, ஆனாலும் ஒரு ஆசை காப்பரில் வாங்கணும் அப்படின்னு. அப்புறமா அம்பாளை வைக்கிறதுக்காக சின்னதாக ஒரு காப்பர் பிளேட்டு, இதில் அம்பாளுடைய ஸ்டாச்சு. பூஜைக்காக மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்காக இந்த பவுல்ஸ் வாங்கியிருந்தேன். மஞ்சள் குங்குமம் வைக்கிறதுக்காக நிறையா பவுல்ஸ் இருக்குது, ஆனாலும் ஒரு ஆசை, அதனால் இதை வாங்கியிருக்கேன். இதில் வந்து நம்ம நிறையா மஞ்சளும் குங்குமமும் வச்சு அம்பாளுடைய சிலை வச்சாலுமே ரொம்ப அழகாக இருக்கும். இது வந்து ஆக்சுவலி வெயிட்லெஸ் தான், பட் ஆனாலும் எனக்கு ரொம்ப பிடிச்சது இந்த ஷேப்பு, அதனால் வாங்கினேன். அடுத்தது நவராத்திரிக்கே உரிய அகண்ட தீபம் வழிபாடு. இது வந்து நான் வேறு வேறு சந்தர்ப்பங்களில் வாங்கினது, ஆனாலும் உங்கள்கிட்ட நான் இதை ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த அகண்ட தீபம் வந்து நம்ம நவராத்திரிக்கு நம்ம அவங்கவுங்க குடும்ப வழக்கப்படி ஏற்றிக்கலாம். இது வந்து பிராஸில் கிடச்சிது எனக்கு. அதில் ஒரு ரெண்டு சைஸ் வாங்கினேன். அப்புறம் காப்பர்லேயும் ஒன்று. இதில் எது உங்களுக்கு வழக்கமோ நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். அடுத்து எனக்கு ரொம்ப பிடிச்சி வாங்கினது இந்த உருளி. இது வந்து டின்னில் வந்து நிறையா நீங்கள் எல்லா வெப்சைட்டில் ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க. எனக்கு வந்து பிராஸில் வாங்கணுன்னு ரொம்ப ஆசை. பிராஸில் கிடைச்சது வந்து ரொம்ப ஹெவியானதாக இருந்தது. இது வந்து ரொம்ப வெயிட்லாம் கிடையாது, அதுக்காக லைட் வெயிட்டும் கிடையாது, நல்ல ஒரு குவாலிட்டியான வெயிட்டு, மெயின்டெனன்ஸும் ஈஸி. எனக்கு ரொம்ப பிடிச்சது. இது வந்து நம்ம நடுவில் வந்து தெய்வ விக்கிரகங்களை வச்சு பூ அலங்காரம் பண்ணிக்கலாம். நடுவில் பூ அலங்காரம் பண்ணி உருளி மாதிரி பயன்படுத்திக்கிட்டு சுற்றி விளக்கு ஏற்றுறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். இதில் ஆக்சுவலாக எட்டு விளக்குகள் இருந்தது. அஷ்டவராகிக்காக நம்ம நடுவில் வராகி வச்சு எட்டு விளக்காக ஏற்றும் போது ரொம்ப அம்சமாக இருக்கும்னு நான் இதை நான் வாங்கினேன். அடுத்து பஞ்சபாத்திர உத்தரணி. இது வீட்டில் நித்திய பூஜையில் சில்வரில் இருக்குது, ஆனாலும் இந்த மாதிரி நவராத்திரி நிறைய பூஜைகளுக்கு வேணும்னு சொல்லி காப்பரில் ஒன்று நல்ல குவாலிட்டியாக நல்ல வெயிட்டானது இது, இதுவும் ஒன்று வாங்கினேன்.
அடுத்து தாம்பூலத்துக்காக எனது அன்னை மீனாட்சியுடைய குங்குமம். எந்த ஒரு பூஜையிலையும் எங்கள் அம்மா தான் ஃபஸ்ட்டு நிற்பாங்க. வீட்டில் எந்த பூஜையாக இருந்தாலும் மீனாட்சி குங்குமம் தான் முதல்ல. தாம்பூலத்துக்காக இது. அப்புறம் சந்தன பவுடரும் வாங்கியிருக்கேன் அபிஷேகத்துக்காக. இது ஒரு நல்ல பிராண்டு, சுகந்தான்னு சொல்லி ரொம்ப நல்லாயிருக்கும். நான் ரெகுலராக இது யூஸ் பண்ணுவேன். வாசனையும் ரொம்ப சூப்பராக இருக்கும் இதில். அப்புறமா அபிஷேகத்துக்கு தேவையான பன்னீர், இதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனையாக. இது எந்த ஒரு பண்டிகைனாலும் வாசலில் கோலம் முக்கியம். அந்த கோலத்துக்கான செம்மண் பொடி, அதாவது காவி பொடி, இது நேச்சுரலாகவே பண்ணி மதுரையில் கிடைக்கும். எங்கள் அம்மா எனக்கு வாங்கி அனுப்பிச்சிருக்காங்க. இது வந்து எல்லா கோலம் போடுறதுக்கு முன்னாடி நம்ம இந்த பவுட்ரு போட்டுட்டு அதுக்கு மேலே கோலம் போடும்போது ரொம்ப தெய்வ கடாட்சமாக இருக்கும். அப்புறமா பஞ்சகவ்ய விளக்கு, இதுவுமே நான் டெய்லி பூஜைக்கு ஏற்றுவேன். இது நித்திய பூஜைக்குன்னு இல்லை, பண்டிகை நேரங்களில் வெள்ளி செவ்வாய் இந்த மாதிரி நாட்களில் இதை ஏற்றுற வழக்கம் உண்டு. அதுக்கு வாங்கினது தான் இது. அப்புறமா தாம்பூலத்துக்கு தேவையான வளையல், இது வரவங்களுக்கு டெய்லி தாம்பூலத்தில் வச்சு கொடுக்கறதுக்கான வளையல்கள், கண்ணாடி வளையல் தான் எல்லாமே. அம்பாளுக்கு வளையல்னாவே எப்போவுமே ரொம்ப இஷ்டம். அப்புறம் பச்சை கற்பூரம். பச்சை கற்பூரம் வந்து நீங்கள் எல்லாத்துலேயும் யூஸ் பண்ணலாம். அதாவது நம்ம அம்பாளை உட்கார வைக்கிறதுக்கு முன்னாடியே அந்த இடத்துல மஞ்சள் பச்சை கற்பூரம் கலந்து அந்த தண்ணியை தெளிச்சிட்டே நாம் பூஜையை ஆரம்பிக்கிறது ரொம்ப விசேஷம். நல்ல வாசனையும் கொடுக்கும். நிறைய பாசிட்டிவ் வைப்ஸ் உள்ளது இந்த பச்சை கற்பூரம். அப்புறமா ரெகுலரான கற்பூரம், இது வந்து பூஜைக்கு பூஜைக்குரிய ரெகுலரான கற்பூரம். அப்புறம் இந்த ஸ்டாண்டு இப்போது எல்லாருமே ஆன்லைனில் பார்த்துருப்பீங்க நிறையா. இது வந்து கலசத்துக்கு மாலை போடுறதுக்கான ஒரு ஸ்டாண்டு. இதை நான் எப்படி யூஸ் பண்ணியிருக்கேன்னு அடுத்த வீடியோஸில் நான் உங்களுக்கு போஸ்ட் பண்ணுறேன். இதெல்லாம் அம்பாளை உட்கார வைக்கிறதுக்கான ஆசனங்கள், அவங்களுக்கான துணி விரிப்பு. இதில் விரித்து நாம் பூஜையை ஆரம்பிக்கலாம். இதுக்கு நான் நிறையா கலர்ஸ் வாங்கியிருக்கேன். விளக்குகளை வைக்கிறதுக்குமே இது ரொம்ப அழகாக இருக்கும் டெக்கரேஷனுக்கு. இதெல்லாம் மீஷோவில் உங்களுக்கு ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸஸில் கிடைக்கிது. ஸோ நீங்கள் அதிலேயே நீங்கள் வாங்கலாம். இந்த மாதிரி சின்ன சின்னதும் கூட கொஞ்சம் வாங்கியிருக்கேன். இதெல்லாம் வந்து உங்கள் பூஜையை மேல் மேலும் இன்னும் அழகாக காமிக்கும் பார்க்குறதுக்கு.
அப்புறமா கம்ப்யூட்டர் சாம்பிராணி இதெல்லாம் கூட நிறையவே வாங்கியிருக்கேன். இந்த பிராண்ட் எனக்கு ரொம்ப பிடிக்கும். இதுவுமே மதுரையில் தான் வாங்குவேன். ரொம்ப நல்லாயிருக்கும் வாசனை, ரொம்ப நேரமும் எரியும். வேறு எந்த ப தசாங்கம் பவுட்ரு அதெல்லாம் எதுவுமே சேர்க்க வேண்டியதில்லை. இதுவே ரொம்ப வாசனையாக இருக்கும். இதெல்லாம் தான் நான் இப்போது ஆஷாட நவராத்திரிக்குன்னு வாங்கின சில பொருட்கள். இதெல்லாம் வச்சு எப்படி பூஜைகள் நடக்கிறது என்னங்கிற வீடியோஸ் இனி உங்களோட ஷேர் பண்ணுவேன். இன்னும் பூக்கள்லாம் இன்னும் வந்து சேரலை, எல்லாம் நாளைக்கு பகலில் தான் வரும். வந்ததும் அந்த வீடியோஸையும் உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லாரும் எல்லா நலனும் பெற்று அன்னை வாராகியுடைய அனைத்து ஆசீர்வாதங்களும் உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கணும்னு நான் வேண்டிக்கிறேன். என்கிட்ட சிலை இல்லை, விளக்கு இல்லை, இதை வாங்க முடியலை, அதை வாங்க முடியலைன்னு எந்த ஒரு ஏக்கமும் வேணாம். எந்த ஒரு தெய்வமும் நம்மளை இதெல்லாம் வாங்கி வணங்கினாதான் உங்கள் வீட்டுக்கு வருவேன்னு நான் சொல்லவே இல்லை. அழகாக ஒரு அகல் விளக்கை ஏற்றி மனதார உடலால் நல்ல சுத்தபத்தமாக நல்ல பண்புகளோட முறையான ஒழுக்கத்தோட ஒழுக்கமான வாழ்க்கை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப பக்திக்கு முக்கியமான ஒரு விஷயம். டேக் it for கிராண்டட்னு இஷ்டத்துக்கு எதையாவது செய்ய பூஜைங்கிற பேரில் எதையும் பண்ணாமல் நிறைஞ்ச பக்தியோட சுத்தமாக ஒழுக்கமாக எல்லோரும் பூஜை செய்யுங்க. நன்றி.